ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்களுடைய ஆர்ஜே நர்மதா. ஸோ இன்றைய தினம் நாங்கள் சினிமா நியூஸில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அதாவது எல்லாருக்குமே தெரியும், 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து ராயன் திரைப்படம் வந்து வெளியாகி வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த ராயன் படத்தை பற்றிய வந்து அப்டேட் தான் நாங்கள் இன்றைக்கி சொல்ல போகிறோம். தொடர்ச்சியாக காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு புரியும் என்ன அப்படின்னு சொன்னால் வந்து ராயன் திரைப்படத்தில் வந்து எல்லாருக்குமே தெரியும், தனுஷ் இயக்கி தனுஷே வந்து நடிச்சிருப்பார். வந்து சில பேர் வந்து தியேட்டரில் போய் பார்த்துருப்பீங்க, சில பேர் வந்து டிக்கெட் கூட கிடைக்காம இருக்கலாம். ஸோ அதனால் வந்து நாங்கள் ராயன் திரைப்படத்தை பற்றிய ஒரு அப்டேட் தான் நாங்கள் இன்றைக்கி சொல்ல போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வந்து நடிகர் தனுஷ் இயக்கி நடித்து வந்த படம் தான் வந்து இந்த ராயன் திரைப்படம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராயன் திரைப்படம் வந்து பெரிதும் எதிர்பார்ப்பில் தான் வெளியாகியிருக்கு அப்படின்றதும் உண்மையான விஷயம். அதாவது விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வந்து நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில் வந்து இப்படம் 2 நாட்களில் வந்து செய்துள்ள வசூலத்தை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதன்படி ராயன் திரைப்படம் தமிழ்நாட்டில் வந்து கடந்த 2 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 கோடிக்கு மேல் வந்து வசூல் செய்துள்ளது. இந்த படத்திற்கு வந்து கிடைத்த ஒரு மாபெரும் வரவேற்பு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது 2 நாட்களில் வந்து 20 கோடிக்கு மேல் வந்து வசூல் செய்துள்ளது அப்படின்றது. ஸோ நாங்களும் இன்னும் ராயன் திரைப்படத்துக்கு வந்து இன்னும் வரவேற்பு பெறணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு தியேட்டரில் போய் பார்க்காதவங்க இந்த ராயன் திரைப்படத்தை பாருங்கள் அப்படின்றதையும் நாங்கள் கூறிக்கொண்டு மற்றும் ஒரு சினிமா நியூஸ் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்களை நர்மதா. நன்றி, வணக்கம்.